திராவிட வேதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந் நம்மளுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை நாதமுனிகள் அவர் தான் தொகுத்தாருங்க. அவர் வந்து பல்வேறு இடங்களில் இருந்த இந்த நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களை நம்மாழ்வார் மூலமாக தான் அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பாடல்களை அவர் வந்து எழுதுறாரு. மதுரகவி ஆழ்வார் அருளிய கண்ணினுள் சிறுத்தாம்பு அப்படிங்கிற பாடலை வந்து ஆழ்வார் திருநகரி புளிய மரத்தடியில் பல ஆயிரம் முறை வந்து அவர் சொன்னாருங்க. அந்த பாசுரத்துக்கு மகிழ்ந்த நம்மாழ்வார் அவர் முன்னாடி தோன்றி நாலாயிரம் பாசுரங்களையும் அவருக்கு சொன்னார். அதுக்கப்புறமா தான் நாதமுனிகள் நாலாயிரம் பாசுரங்களை வந்து தொகுத்தாருங்க. இந்த சுவாரஸ்யமான தகவல்கள், அதாவது நம்மளுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தம் எப்படி தோன்றியது, அந்த பாசுரங்களை எப்படி நாதமுனிகள் வந்து தொகுத்தாரு அப்படிங்கிற இந்த சுவையான தகவல்களை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரங்களுடைய தொகுப்பு வரலாறை பார்க்கவும். ஓம் நமோ நாராயணாய.